அண்மை செய்தி. சென்னையிலிருந்து அதிகாலையில் லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் மீண்டும் சென்னைக்கே திரும்பியது. 247 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்டு சென்ற பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் மீண்டும் சென்னைக்கே திரும்பியது. போர் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகள் அருகே வான்வழி எல்லை மூடப்பட்டுள்ளதால் சென்னை திரும்பிய விமானம். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய கிழக்கு பகுதியில் வான் எல்லை மீண்டும் திறக்கப்பட்ட பின்பு விமானம் சேவை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து அதிகாலையில் லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் மீண்டும் சென்னைக்கே திரும்பியது. 247 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்டு சென்ற பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் மீண்டும் சென்னைக்கே திரும்பியது. போர் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகள் அருகே வான்வழி எல்லை மூடப்பட்டுள்ளதால் சென்னை திரும்பிய விமானம். மத்திய கிழக்கு பகுதியில் வான் எல்லை மீண்டும் திறக்கப்பட்ட பின்பு விமான சேவை தொடங்கும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையிலிருந்து அதிகாலையில் லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் மீண்டும் சென்னைக்கே திரும்பியது. சென்னையிலிருந்து அதிகாலையில் லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் மீண்டும் சென்னைக்கே திரும்பியது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் அகஸ்டின் இணைகிறார். வணக்கம் அகஸ்டின், இது தொடர்பான விவரம் என்ன?
வணக்கம் சந்தியா. சொல்றேன். சென்னையிலிருந்து 247 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்டு சென்ற பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பயணிகள் விமானம் மத்திய கிழக்கு பகுதியில் வான்வெளி மூடப்பட்டு இருந்ததால் பாதி வழியில் பிரிட்டிஷ் விமானம் திரும்பி வந்து மீண்டும் சென்னையில் தரையிறங்கியுள்ளது. விமானத்தில் உள்ள பயணிகள் அனைவரும் விமானத்தில் இருந்து கீழே இறக்கப்பட்டு சென்னை நகரில் உள்ள பல்வேறு ஹோட்டல்களில் தங்க வைக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. சென்னையில் இருந்து லண்டன் செல்லும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பயணிகள் விமானம் இன்று காலை 5:35 மணிக்கு சென்னையில் இருந்து புறப்பட வேண்டும். ஆனால் அந்த விமானம் இன்று தாமதமாக காலை 6:24 மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு சென்றது. அந்த விமானத்தில் 247 பயணிகள், 15 விமான ஊழியர்கள் உட்பட 262 பேர் இருந்தனர். இந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் சென்னையில் இருந்து புறப்பட்டு பெங்களூரை கடந்து கடல் பகுதியில் சென்று கொண்டு இருந்தது. அந்த நேரத்தில் ஈரான் மீது அமெரிக்கா ராணுவ தாக்குதல் நடத்த தொடங்கியதால் மத்திய கிழக்கு நாடுகள் அருகே வான்வழி எல்லை மூடப்பட்டுள்ளதாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானிக்கு அவசர தகவல் கிடைத்தது. இதையடுத்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானி லண்டன் விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையுடனும் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையுடனும் அவசரமாக தொடர்பு கொண்டார். அப்போது பாதுகாப்பு நலன் கருதி விமானம் மேலும் செல்ல வேண்டாம், விமானத்தை உடனடியாக சென்னைக்கே திருப்பிக் கொண்டு வந்து சென்னை விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கும்படி அறிவுறுத்தப்பட்டது. இதையடுத்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் இன்று காலை 10 மணி அளவில் மீண்டும் சென்னைக்கு திரும்பி வந்து சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. விமானத்தில் உள்ள பயணிகள் அனைவரும் விமானத்தில் இருந்து கீழே இறக்கப்பட்டு சென்னை விமான நிலைய ஓய்வறைகளில் தற்போது தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை சென்னை நகரில் உள்ள பல்வேறு ஹோட்டல்களில் தங்க வைக்க விமான நிலைய அதிகாரிகள் ஏற்பாடுகள் செய்து கொண்டு இருக்கின்றனர். அதேபோல் தற்போது சென்னையில் ஹோட்டல்களில் தங்க வைத்துவிட்டு பின்பு மாற்று ஏற்பாடாக மாற்று வழிகளில் இந்த பயணிகளை பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் லண்டனுக்கு அழைத்து செல்வதற்கு வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. இல்லையே மத்திய கிழக்கு பகுதியில் வான் எல்லை மீண்டும் திறக்கப்பட்ட பின்பு இந்த விமான சேவை தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் இன்று பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. லண்டன் புறப்பட்டு சென்ற 247 பயணிகள் சென்னையில் தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். சந்தியா.
சென்னையிலிருந்து அதிகாலையில் லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் போர் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகள் அருகே வான்வெளி எல்லை மூடப்பட்டுள்ளதால் சென்னை திரும்பியது.